ஆமென். என்ன பாக்கியம், அவரோட கூட நடந்தா அப்படிலாம் வீணா போயிட மாட்டோம். பிரதர் அண்ட் சிஸ்டர், ஏசப்பா பிள்ளையா இருந்துட்டு வாழ்றது ஆமா நல்ல வாழ்க்கை. தைரியமா இருங்க, என்ன வந்துட போகுது? அவர் உங்களை மீட்டு ரட்சிப்பதே அவருக்கு பிரியம். இன்னைக்கு நீங்க படுற துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் அவர் அறிவார். கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் அவர் அறிவார். இப்படி வாழணுங்கிறது அவர் விருப்பமே கிடையாது. ஏதோ அறியாமையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுல இருந்தெல்லாம் தேவன் உங்களை விடுதலை ஆக்குவார். நீங்க எவ்வளவு பெரிய பண கஷ்டத்துல இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய குண பிரச்சனையில இருந்தாலும், எனக்கு நல்ல குணமே இல்லை பிரதர், நான் ஆண்டவருக்கு பிரியமா வாழ்றது இல்லை, நான் மற்றவங்களுக்கும் பிரியமா வாழ்றது இல்லை, என்னால் வாழ முடியல, நான் ட்ரை பண்றேன், ஆண்டவர் பிரியமா வாழணும்னு ட்ரை பண்றேன், மற்றவங்களுக்கு பிரியமா வாழணும்னு ட்ரை பண்றேன், பட் ஆனாலும் என்னால் செய்ய முடியல. டிசிஷன் எடுக்கிறேன், கர்த்தருக்கு பிரியமா நடக்கும்னு நடக்கிறேன், விழுந்து போயிடுறேன். ஹஸ்பண்டுக்கு பிரியமா நடக்கும்னு நினைக்கிறேன், விழுந்து போயிடுறேன். மனைவிக்கு பிரியமா நடக்கும்னு நினைக்கிறேன், விழுந்து போயிடுறேன். பிள்ளைகளோடு அன்பா சிநேகமா நடக்கும்னு நினைக்கிறேன், விழுந்து போயிடுறேன். இப்படி எல்லா விதத்திலையும் நான் தோல்வியற்றே இருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா கவலைப்படாதீங்க. அது உங்க டிசைனே கிடையாது. அது பிசாசு உங்களுக்குள்ள வஞ்சகத்தை விதைச்சு பொய்யை விதைச்சு உங்களை ஒரு கட்டுக்குள்ள வச்சிருக்கிறான். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நாமத்துல அந்த கட்டுக்குள்ளேருந்து நீங்கள் விடுவிக்கப்படுகிறீர்கள். நான் உங்களை விடுதலை ஆக்குகிறேன். அந்த அதிகாரம் எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் இருக்கிறது. நான் உங்களை பார்த்து பேசுறேன் இயேசுவின் நாமத்தினாலே. அப்படிப்பட்ட கட்டுகளிலிருந்து கர்த்தர் இன்றைக்கு உங்களை ரட்சித்து விட்டார். கையை தட்டி ஆமென். நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்பது சுவிசேஷம் அல்ல, விடுதலை ஆனீர்கள் என்பதே சுவிசேஷம். கட்டுகளை அவிழுங்கள் அப்படின்னு சொன்னது என்ன அர்த்தம்னா, கட்டை நான் அவுத்துட்டேன்டா சிலுவையில, நீ அதை சொல்லு, அப்போ அது அவிழ்க்கப்பட்டுரும் அப்படின்னாரு. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது?